என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை கேட்டு நீ பயம் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அது அவ்வளவு அதிர்ச்சியான விஷயம். அதனால் என் பிள்ளை நீ நிதானமாக கேட்க வேண்டும். உன்னுடைய உடன் பிறந்த உன் இரத்த உறவே உன் வாழ்க்கைக்கு எதிரியாக வந்து நிற்கின்றது. அந்த இரத்த உறவால் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையே அழியும் அளவிற்கு நீ உன் வாழ்க்கையையே இழக்கும் நிலைமைக்கு வரப்போகின்றாய் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்களிடத்திலிருந்து இனிமேல் நீ கவனமாக இருக்க ஒவ்வொரு நொடியும் பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களிடத்தில் இருந்து உனக்கு அத்தனை பெரிய அழிவு ஏற்பட போகின்றது.
இந்த பதிவில் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் சற்றென்று உனக்கு புரிந்து விடுவது இல்லை. சில விஷயங்களை எல்லாம் சரியாக கையாள தவறிவிட்டதின் காரணத்தினால் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. எத்தனைதான் நீ முயற்சிகளை செய்தாலும் உழைத்தாலும் உனக்கு முடிவுகள் என்பது சரியாக கிடைப்பதே இல்லை. என் அன்பு குழந்தையே, எந்த நேரத்தில் எதை செய்தால் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அல்லவா? நாளைய தினம் உனக்கு உதவிகளை செய்யக்கூடியவர்கள் மூன்று ஆண்கள் ஒரு பெண் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நால்வரும் உனக்கான உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கும் பொழுது நீ அவர்களிடத்திலிருந்து உதவியினை பெற்றுக்கொள்ள மறந்து விடாதே. அதற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவரிடத்தில் தொடர்ச்சியாக உதவிகள் கிடைத்து கொண்டே இருக்கின்ற பட்சத்தில் உன்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதனை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்தனை நாட்களும் எனக்கு உதவிகள் செய்ய யாருமே இல்லை, எனக்கு துணையாக யாருமே இல்லை என்று நீ வருத்தப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இன்று உனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பினை இந்த அம்மா நான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எப்போதும் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். எப்போது கிடைக்கும் என்று நீ சிந்தித்து கொண்டிருப்பதை விட இப்பொழுது இருக்கின்ற நேரத்தில் இன்று என்ன செய்ய வேண்டும், இந்த நாளை பயன்படுத்தி எதிர்காலத்தை எப்படி நாம் வடிவமைக்க வேண்டும் என்பதனை நீ சிந்திக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த அம்மாவினுடைய அன்பினை அவ்வளவு எளிதில் யாராலும் பெற்றுவிட முடியாது. அத்தனை சுலபமாக என்னிடத்திலிருந்து நல்ல ஆசிகளையும் பெற்றுவிட முடியாது. நீ எத்தனையோ சோதனைகளை எல்லாம் கடந்துதான் இந்த அம்மாவினுடைய அன்பை முழுமையாக பெற்றிருக்கின்றாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையானது உனக்கு பல பாடங்களை எல்லாம் நாள்தோறும் கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி நீ கற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் ஒவ்வொரு இடத்தில் அனுபவங்களையும் ஒவ்வொரு இடத்தில் புதிய நட்புகளையும் தந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைக்கலாம், அம்மா எவ்வளவு விஷயங்கள் தெரிந்திருந்தும் எனக்கு உடனடியாக உதவிகளை செய்யவில்லை. நீங்கள் நினைத்திருந்தால் ஒரு நொடியில் என்னுடைய வாழ்க்கையையே மாற்றி காட்டி இருக்கலாம் அல்லவா? ஏன் அப்படி செய்யவில்லை என்று கூட நீ கேட்கலாம். என் தங்கமே, இந்த அம்மா இதையெல்லாம் செய்ய முடியும் என்றாலுமே உனக்கான வாழ்க்கை பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இப்போது வரையுமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது எது, கெட்டது எது, யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதனை அதையெல்லாம் அறியாமல் உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் கண்டு நீ பதற்றமடைகின்றாய். நீ வாழ்க்கையில் பக்குவம் அடைய வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய பாதைகளை கடப்பதற்கு நானே துணையாக வருவேனே தவிர காண எல்லாவற்றையும் நானே செய்து கொடுப்பேன். உன்னை சோம்பேறி ஆக்கிவிடக்கூடாது அல்லவா? அதன் காரணமாக ஒவ்வொரு நாளும் நீ யாரிடத்திலிருந்தெல்லாம் உதவிகளை பெறலாம், யாரெல்லாம் உனக்கு உதவிகளை செய்வார்கள் என்பதனை உனக்கு உணர்த்தி கொண்டு இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கையில் இருப்பது பண கஷ்டம். அதுதான் உன்னை எப்பொழுதுமே சிந்திக்க விடாமல் செய்து கொண்டு இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான ஒரு முடிவை உன்னை எடுக்க விடாமல் அது குழம்பிக்கொண்டு இருக்கின்றது. நல்லதோ கெட்டதோ நம்முடைய வாழ்க்கையை நாம் தானே வாழ்ந்தாக வேண்டும் என்று என் பிள்ளை நீ முடிவுக்கு வந்து விட்டாய் அல்லவா? அப்படியானால் அம்மா சொல்வது உனக்கு புரிந்துவிடும். நான் யாரை கை காட்டுகின்றேனோ அவர்களிடத்திலிருந்து உனக்கான உதவியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு முன்பு இந்த நாளில், இந்த தீப நாளில் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நீ செய்ய வேண்டும். இன்றைய நாள் கார்த்திகை தீபத்தினுடைய இரண்டாவது நாள் சனிக்கிழமையாகும். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமில்ல, இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த மாதம். அதோடு இன்றைய நாள் நவகிரகங்களின் முக்கியமான ஒருவரான சுக்கிரனுக்கும் உகந்த நாளாக இருக்கின்றது அல்லவா?
இன்றைய நாளில் உனக்கு பிரதோஷமும் கூடிய பௌர்ணமியும் வந்திருக்கின்றது அல்லவா? சிவபெருமான் திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சியளிக்கப் போகின்றார். அதுவும் இந்த பௌர்ணமி நாளில் வந்திருக்கின்றது என்றால் மிக சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கின்றது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த கார்த்திகை மாதமானது முருகப்பெருமானுக்கு மிக சிறந்த மாதம். இன்று நீ முக முருகப்பெருமானை வணங்குவதையும் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, ஒருவரினுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சத்தை தொட்டுவிட்டால் அவர்கள் எப்படிப்பட்ட நிலையை அடைவார்கள் என்பதனை யாராலும் கணித்து சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் சுக்கிரன் அன்பு மட்டும் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவர்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை அல்லவா? அதோடு இன்று செல்வ வளங்களையும் தரக்கூடிய மகாலட்சுமி தேவியாருக்கு விளக்குகளை ஏற்றி நீ வழிபட வேண்டும். இன்று இவர்களை நீ சரியாக வழிபட்டு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ வைக்கும் பொழுது நாளைய தினம் இவர்கள் உனக்கான அத்தனை நல்ல செயல்களையும் ஒவ்வொருவராக வந்து நடத்தி கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னுடைய வீட்டில் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு தீபங்களையாவது ஏற்ற வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வீட்டு வாசலில் சிறியதாக ஒரு கோலத்தையாவது போட்டு கண்டிப்பாக அதில் ஒரு விளக்கினை வைக்க வேண்டும். அதுவும் ஐந்து முக விளக்குகளை ஏற்றி வழிபடுவதும் மிக சிறப்பான பலன்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விளக்குகளை ஏற்றும் பொழுது இன்னொரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? எந்த ஒரு திசையை நோக்கி நீ விளக்குகளை ஏற்ற வேண்டும் என்பதனையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நீ கிழக்கு திசையை நோக்கி விளக்குகளை ஏற்றினால் உன்னுடைய துன்பங்கள் நீங்கும். வடக்கு திசையை நோக்கி விளக்கினை ஏற்றினால் உனக்கான அறிவு வளர்ச்சியை அது கொடுக்கும் என்பதனை மறந்தும் விடாதே. மேற்கு திசையை நோக்கி நீ விளக்குகளை ஏற்றுவது உன்னுடைய கடன் தொல்லைகளை எல்லாம் நீக்கி உனக்கு செல்வத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டுமல்ல, எக்காரணம் கொண்டும் நீ தெற்கு திசையை நோக்கி மட்டும் தீபங்கள் இருக்குமாறு வைக்கவே கூடாது. என் அன்பு பிள்ளையே, உன் வீடெங்கும் தீபங்கள் ஒளிரும் பொழுது உள்ளுக்குள்ளே நேர்மறையான எண்ணங்கள் உனக்குள் நிச்சயமாக வந்து சேரும். நல்ல சக்தி.